ஹாய் ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம உடம்புல லங்ஸ், ஹார்ட், கிட்னி இப்படி இன்றியமையாத பல ஆர்கன்ஸ் இருக்குது. நம்மள பெரும்பாலானவங்களுக்கு பிறக்கும்போது ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்மளை சாப்பிட்ற சாப்பாடு, ஃபுட் ஹேபிட், நம்ம வாழ்கிற லைஃப் ஸ்டைல், ஓல்டு ஏஜ், இது ஏதாவது ஒரு காரணமாக எவ்வளவு வருஷம் தான் அந்த ஆர்கன்ஸும் தாங்கும். என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க ஆரம்பிக்கும். மெயினாக சிறுநீரகம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கிட்னி தான் நிறைய பேருக்கு அடிக்கடி டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டயாலிசிஸ் இல்லைன்னா டிரான்ஸ்பிளான்ட், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக வேற ஒரு மனுஷங்கிட்ட இருந்து அந்த கிட்னியை வாங்கி நமக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி அதை ஃபங்க்ஷனாக வைப்பாங்க. ஆனால் இங்கே ஒருத்தருக்கு மனிதனுக்கு பதிலாக பன்றியோட கிட்னியை ஃபிக்ஸ் பண்ணி அந்த கிட்னி மனுஷனுக்குள்ள ஃபங்க்ஷனும் ஆகி அந்த மனுஷன் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே போயிட்டார். உலகத்திலேயே ஒரு மனுஷன் பன்றியோட கிட்னியை தனக்குள்ள செலுத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா அது இவர் மட்டும்தான். இவரை பற்றியும் இந்த ஸ்டோரியை கம்ப்ளீட்டாக மெடிக்கல் சயின்ஸோட டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. Welcome to Phoenix Universe. அமெரிக்காவில் இருக்கிற போஸ்டன் சிட்டியில் ஒரு நபர் வாழ்ந்துட்டு வரார். அவருக்கு பேர் மிஸ்டர் ஸ்லேமேன். அவர் தான் இந்த என்டையர் ஸ்டோரிக்கும் ஹீரோ. ஒரு பதினோரு வருடத்துக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர் எம்ஜிஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய மெசாச்சுசெட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டலில் கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னு அட்மிட் ஆகிறார். அவர் tier two diabetes and hypertension patient. அவருடைய கிட்னி சிவியராக டேமேஜ் ஆகியிருக்கு அப்படின்றத டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அவருக்கு டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இந்த என்டையர் ஸ்டோரி நமக்கு கம்ப்ளீட்டாக புரியணும் அப்படின்னா நமக்கு டயாலிசிஸ்னா என்ன அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். What is dialysis? நம்ம உடம்புல இருக்கிற பிளட், ரத்தத்தில் இருக்கிற தேவையில்லாத வேஸ்டேஜஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஃப்ளூயிடாக கன்வெர்ட் பண்ணி அதை யூரினாக மாற்றி நம்ம உடம்புல இருந்து வெளியே அனுப்புறது தான் நம்மளுடைய கிட்னியோட ஃபங்க்ஷனாலிட்டி. சப்போஸ் கிட்னியே ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னு சொன்னால் ரத்தத்திலிருந்து வேஸ்டேஜ் எலிமினேட் ஆகாது, உடம்புக்கு ப்ராப்ளம் தான். ஸோ நம்ம உடம்புல இருக்கிற கிட்னி ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகாத சமயத்தில், அதாவது eighty to eighty five percentage work ஆகலை, ரிமைனிங் பத்து பதினஞ்சு சதவீதம் ஒர்க் ஆகுது அப்படின்ற சமயத்தில் நம்ம எடுக்கிற ட்ரீட்மெண்ட் தான் டயாலிசிஸ். இந்த ட்ரீட்மெண்ட் மூலமா ரிலேட்டட் பேஷண்ட்ஸ் ஒரு வாரமோ இல்லை பத்து நாளோ ரெண்டு வாரம் கேப்லயோ ரத்தத்திலிருந்து வேஸ்டேஜஸ் எலிமினேட் பண்ணி இந்த டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறாங்க. ஒருவேளை கிட்னி பத்து பதினைந்து சதவீதம் கூட நமக்கு கோஆப்ரேட் பண்ணல, கம்ப்ளீட்டா வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் தான் கிட்னி ஃபெயிலியர். அங்க டயாலிசிஸ் எல்லாம் பண்ண முடியாது, அங்கதான் மரணம் நிகழும். ஓகே, இது போல நம்மளுடைய ஸ்டோரியோட ஹீரோ மிஸ்டர் ஸ்லேமனுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே தொடர்ந்து டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டே இருக்காங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவருடைய நிலைமை ரொம்பவே மோசமாகுது. ஆல்மோஸ்ட் கிட்னி ஃபெயிலியர் ஆக வேண்டிய தருணம். அந்த நேரத்தில் அதே ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் பிரெயின் டெட் ஆயிடுறாரு. அவருடைய ஃபேமிலி கிட்ட பேசி அவருடைய கிட்னி எடுத்து மிஸ்டர் ஸ்லேமனுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க டாக்டர். அதன் விளைவா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாதம் மிஸ்டர் ஸ்லேமனுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆபரேஷன் நடக்குது. இப்போ மிஸ்டர் ஸ்லேமன் உடம்புக்குள்ள இருக்கிற கிட்னி இறந்து போன இன்னொரு மனிதனுடையது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் டயாலிசிஸ்லாம் ஸ்டாப் பண்ணி நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. பட் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவருடைய கிட்னி மறுபடியும் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிக்குது. அவருக்கு வயது அப்ப அறுபத்தி ரெண்டு. இந்த சூழ்நிலையில அவருக்கு இன்னொரு கிட்னி தேவை. ஆனா கிட்னி கிடைக்காததுனால Medical director for kidney transplantation Leonardo V Riella அப்படின்ற டாக்டர் தலைமையில் இருக்கிற ஒரு குரூப்பு மிஸ்டர் லேமன் அப்ரோச் பண்ணி உங்கள் உடம்புல இருந்து கிட்னியை ரிமூவ் பண்ணிட்டு பன்றியோட கிட்னியை வச்சு டெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மேபி இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு அவரும் அவருடைய ஃபேமிலியும் இமீடியட்டாக ஒத்துக்கலனாலும் சில மாதங்கள் கழித்து கரேஜ் அண்ட் பிரேவோட மிஸ்டர் ஸ்லேமன், எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு டயாலிசிஸ்லாம் வேணாம், என்னுடைய உடம்பையே ஒரு பரிசோதனை கூடமாக எடுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணுங்க, ஒருவேளை இந்த ஆராய்ச்சி சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன போல இருக்கிற லட்சக்கணக்கான கிட்னி பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு பெட்டர் ஃபியூச்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றியோட கிட்னியை தன் உடம்புல ஃபிக்ஸ் பண்ண ஒத்துக்கிறார். ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் டாக்டர்ஸ் இந்த ஹிஸ்டாரிக்கல் ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்றாங்க. மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன மாதம் தான் சாட்டர்டே அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஆப்ரேஷனை நடத்துறாங்க. Continuous four hour operation. அந்த நாலு மணி நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மிஸ்டர் லேமன் உடம்புக்குள்ள ஃபிக்ஸ் பண்ண வேறொருத்தருடைய கிட்னியை எடுத்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக பன்றி உடம்புல இருந்து எடுத்த கிட்னியை ஃபிக்ஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷனை முடிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஒரு மூணு வாரம் அப்சர்வேஷனுக்கு வைக்கிறாங்க. மனித உடலில் பன்றியோட கிட்னி ரத்தத்தில் இருந்து வேஸ்டேஜஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பிரித்து யூரினா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. Now Mister Slayman is no more dialysis patient. என்னை போல ஆயிரக்கணக்கான கிட்னி பேஷண்ட்டுக்கு இது மிகப்பெரிய நம்பிக்கை தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் டிஸ்சார்ஜ் ஆகுறாரு. உலகத்திலேயே முதன்முறையாக மனித உடல்ல பன்றியோட கிட்னியை ஃபிக்ஸ் பண்ணி அதை ஃபங்க்ஷனும் ஆக வச்சிருக்காங்க இந்த மேசச்சூசெட்ஸ் ஜெனரல் ஹாஸ்பிட்டல். அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் ஹியூமன் டிரான்ஸ்பிளான்ட் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மனித உடல்ல இருந்து இன்னொரு மனித உடலுக்கு எப்படி அந்த மனித உறுப்பையே மாற்றி அறுவை சிகிச்சை செய்யறது அப்படின்றதையும் இவங்க தான் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. ரைட், இதான் ஸ்டோரி. பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற மெடிக்கல் சயின்ஸ் என்ன, எப்படி பன்றியோட கிட்னி மனித உடல்ல கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது, ஃபங்க்ஷனும் ஆகுது, the concept of xeno transplantation. பன்றியோட கிட்னியை டைரக்டாக அப்படியே ஹியூமன் பாடியில் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை, பன்றியோட கிட்னியை லைட்டாக ஜெனட்டிக்கலாக மாடிஃபை பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தான் genetically modified pig or genetically engineered pig, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பன்றிகள். அந்த கிட்னியில் சில ஹார்ம்ஃபுல், அதாவது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஜீன்ஸை ரிமூவ் பண்ணிட்டு சர்டைன் ஹியூமன் ஜீன், அதாவது மனித உடலுக்கு கம்பேட்டிபிளாக இருக்கிற ஜீன்ஸ் அதில் இன்சர்ட் பண்ணி மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கிட்னியை அதை உருவாக்குறாங்க. இந்த பிக்சரை பார்த்தா நமக்கே ஓரளவுக்கு புரியும். சில ஜீன்ஸை ரிமூவ் பண்ணிட்டு மனிதனுக்கு ஏற்ற சில ஜீன்ஸை ஆட் பண்ணிட்டு மனித உடலுக்கு ஒத்த ஒரு டிஎன்ஏ செல்லை உருவாக்குறாங்க. இந்த டிஎன்ஏ செல்ஸ் பிக்கோட எம்ப்ராய்ஸ், அதாவது கருமுட்டை வளர உதவி செய்யுது. அப்படியே அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பன்றியை ஒரு மெடிக்கல் கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்ல வளர்க்குறாங்க. அந்த பன்றி சிறு வயதிலும் இல்லாம முதிர்ந்த வயதிலும் இல்லாம ஒரு நடுத்தர வயதில் இருக்கும்போது அந்த பிக்கோட கிட்னி எடுத்து மனிதனுக்கு வைக்கிறாங்க. இதுதான் அந்த concept of xeno transplantation. But இது எப்படி அட்மினிஸ்ட்ரேட் பண்றாங்க, எல்லாருக்கும் இந்த கிட்னி வச்சிட முடியுமா? அமெரிக்காவில் இருக்கிற எஃப்டிஏ அப்படின்னு சொல்லப்படுற ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் பாடி மனித குலத்திற்கு தேவையான அறிவியல் சார்ந்த மருத்துவ வளர்ச்சிக்கான ஒரு ஆராய்ச்சியை அப்ரூவ் பண்றாங்க. இந்த கான்செப்டுக்கு பேரு இஏபி அப்படின்னு சொல்லப்படுற expand access protocol or compassionate use. அப்படின்னா லைஃப் த்ரெட்டனிங் இல்னஸ், அதாவது ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, அவர் இறந்துருவாரு, இதை செஞ்சால் ஒருவேளை அவர் உயிர் பிழைக்கலாம் அப்படின்ற சூழ்நிலையில் அந்த பேஷண்ட்டுக்கு தனி நபராகவும் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு குரூப்பாக இருக்கலாம், அவங்களுடைய ஃபேமிலியோட சம்மதத்தோட அவருடைய உடலில் நம்ம மெடிக்கல் ரிசர்ச் பண்ணலாம். அந்த பிரின்சிபலை பேஸ் பண்ணி பண்ணது தான் மிஸ்டர் ஸ்லேமனுடைய xeno transplant operation. Going forward human சொசைட்டிக்கு இது எப்படி ஹெல்ப் பண்ணும்? Global organ shortage. For example இந்தியாவை எடுத்துக்கலாம். கரண்ட்டாக மூணு லட்சம் பேஷண்ட்ஸ், எவ்வளவு? மூணு லட்சம் பேஷண்ட்ஸ் உடல் உறுப்பு ஆர்கனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவையான நேரத்தில் அந்த உடல் உறுப்பு கிடைக்கல அப்படின்னா அந்த மூணு லட்சம் பேருடைய நிலைமை என்ன? ஒரு நாளைக்கு இந்தியாவில் இருபது பேர், ஒரு நாளைக்கு இருபது பேர் உடல் உறுப்பு கிடைக்காம இறந்து போறாங்களாம். சராசரியா இந்தியாவில் மூணு லட்சம் பேஷண்ட்ஸ் உடல் உறுப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற வேலையில பதினாறாயிரம் பேர் தான் ஒரு வருஷத்துக்கு தன்னுடைய ஆர்கன்ஸை டொனேட் பண்றாங்களாம். மூணு லட்சம் எங்க இருக்கு, பதினாறாயிரம் எங்க இருக்கு? ஸோ ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பிக்கோட கிட்னி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளால பல உயிர்களை காப்பாற்ற முடியும் அப்படின்றதுல டவுட்டே இல்லை. On the other aspect, this is not the first time. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்ல சேம் மெத்தட்ல டேவிட் பென்னட், ஐம்பத்தி ஏழு வயசு அவருக்கு, அவருக்கு ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பிக்கோட ஹார்ட்டை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹார்ட் ரெண்டு மாசம் சக்சஸ்ஃபுல்லாக துடிக்குது. பட் அதுக்கப்புறம் அவருடைய இம்யூனிட்டி சிஸ்டமே இது நம்மளுடைய ஹார்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுது. ஸோ அந்த ஆர்கன் ஃபெயில் ஆகுது. அன்பார்ச்சுனேட்லி டேவிட் பென்னட்டும் இறந்துடுறார். பட் ஹார்ட் வேற, கிட்னி வேற. ஆல்ரெடி மிஸ்டர் ஸ்லேமேனுக்கு ஆப்ரேட் பண்ணி ஒன் மந்த் ஆயிடுச்சு. Let's hope he live a long life. நம்ம மனித இனமே ஆர்கனை டொனேட் பண்ணிட்டு நம்ம மனித இனத்துக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டா நம்ம ஏன் பன்றிக்கிட்ட போய் நிற்க போறோம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கலாம். But until then, take care. Bye bye Phoenix birds.